கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனான உதவி செய்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்தின. எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், இன்னல்கள், நெருக்கங்கள் இருந்தாலும் அந்த நெருக்கத்தின் பாதையிலே தனிமையாய் விடாதபடி கர்த்தர் துணையாக இருந்து இம்மட்டும் காப்பாற்றி வந்த தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மீண்டும் நான் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கரம் மாத்திரம் நமக்கு துணையாக இல்லாமல் இருந்திருக்குமே ஆனால் என்றோ நாம் மரித்திருப்போம், என்றோ அழிந்திருப்போம். ஆனால் அழிவும் வராதபடி மரணமும் வராதபடி நம் ஜீவனோடு இருக்கிறோம் என்றால் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இம்மட்டும் கைவிடாதபடி எல்லா நேரமும் ஒரு தாயாய், ஒரு தந்தையாய், ஒரு தேற்றுகிறவராய், தேற்ற வாழனாய், கைவிடாத தெய்வமாய் கூட இருந்த தேவனுக்கு எல்லா நாளும் நன்றியுள்ளவர்களாய், அவரை நம்புகிறவர்களாய், அவரை தேடுகிறவர்களாய் நாம் வாழும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் இந்த நாட்களில் வருகிற பிரயாசங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை தந்து துக்கத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக மகிழ்ச்சியான நாட்களை தருகிற தேவன் நம் அனைவரோடும் கூட இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் 6 வசனம் 3. என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே இதுவரைக்கும் இறங்காதிருப்பீர். இந்த நாட்டில் அநேகருடைய வாழ்க்கையில் வியாகுலங்கள் காணப்படுகிறது. வியாகுலத்தின் நிமித்தம் துக்கப்படுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். வாழ்வதை விட மரித்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அநேகர் மரணத்தை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை நடுவில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தான் கர்த்தர் சொல்கிறார், என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே இதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் என்று சொல்லி தாவீது சொல்கிறதான சங்கீதம். இந்த காலை வேளையில கூட நம்முடைய மனதில கூட நம்முடைய ஆத்துமாவில கூட வியாகுலத்தோடு நெருக்கத்தோடு நாம் காணப்படலாம். ஆனால் தேவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில இறங்குகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆத்துமாவில் வியாகுலம் வரும் பொழுது அந்த வியாகுலத்தை மாற்ற வேறு யாராலையும் முடியாது. ஆனால் தேவனால் மாத்திரம்தான் நம் ஆத்துமாவில் வருகிற வேதனையான காரியங்கள், துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலும் முடிவும் எல்லாமே நம்முடைய தேவனால் மாத்திரம்தான். என்று இந்த வியாகுலம் மாறும், என்று இந்த வருத்தம் மாறும் என்று சொல்லி சஞ்சலத்தோடு வாழ்க்கை கழிந்து கொண்டு இருக்குமே ஆனால், சஞ்சலத்தோடு நாட்கள் போய்கொண்டு இருக்குமே ஆனால், சஞ்சலத்தின் நடுவில் போதும் என்கிற நிலையோடு நாம் இருப்போமே ஆனால் நிச்சயம் கர்த்தர் அந்த வியாகுலத்தை மாற்ற என் தேவன் உங்கள் அருகிலே வந்திருக்கிறார். அநேக நேரம் பொருளாதாரத்தின் நிமித்தமாய் வியாகுலங்களும் வருத்தங்களும் உண்டாகிறது. பலகீனத்தின் நிமித்தம் ஆத்மாவிலே வருத்தமும் வியாகுலங்கள் ஏற்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதர்கள் சொல்லும் வார்த்தை நிமித்தம் கூட அநேகர் வியாகுலப்படுகிறோம்.
தேவை என்றால் பேசுகிற மனிதர்கள், வேண்டாம் என்றால் உதறி தள்ளுகிற மனிதர்கள், அவர்களுக்கு நன்மை வேண்டுமானால் நல்லா பேசுவது, இப்படி அநேக மனிதர்கள் கூட தேசத்திலே உலகத்திலே காணப்படுகிறார்கள். யாரையாவது காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை சொல்லுவது, இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் உலகம் போய்கொண்டிருக்கிறது. எது நிமித்தமாய் நம்முடைய ஆத்மா வியாகுலப்படுகிறதோ அந்த வியாகுலத்தை மாற்ற கர்த்தாதி கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் உங்கள் நடுவில் இருக்கும்பொழுது தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி வார்த்தை சொல்கிறது. தீங்கான காரியத்துக்கும் வியாகுலமும் மாற்ற என் தேவனால் நிச்சயமாய் முடியும். ஆத்மாவில் வியாகுலத்தோடு இதிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிற உங்களுக்கு என் தேவன் உங்கள் வாழ்க்கையில இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் தம்மை நோக்கி கூப்பிடுகிற அனைவருக்கும் சமீபமாயிருக்கிற தேவன் இந்த காலையில் உங்களை சமீபமாயிருந்து உங்களுடைய ஆத்மாவில் வருகிற எல்லா வியாகுலத்தையும் மாற்றி மகிழ்ச்சியை தந்து நிறைவை தந்து ஆசீர்வதிக்கிற தேவன் கூட இருக்கிறார். ஆமென். ஆத்தும கலங்குவதேன், நேசரை நினைத்திடுவாய், அவரின் இரட்சிப்பினால் தினமும் துதித்து போற்றிடுவேன். என் தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். என் தஞ்சமே நீர், என் அடைக்கலம் நீர், என் கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். ஆம் தகப்பனே, ஆத்மாவில் வருகிற கலக்கங்கள், ஆத்மாவில் வருகிற வியாகுலங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த காலை வேளை ஒரு பதிலை தந்து முடிவை தந்து ஆசீர்வதிங்கப்பா. வியாகுலங்கள் மாறட்டும் அப்பா. கண்ணீர் வடித்த நாட்கள் போதும் ஆண்டவரே. துன்பத்தை கண்ட நாட்கள் போதும் அப்பா. ஒரு விசாலமான நாட்களை தாரும் அப்பா. ஒரு நன்மை உண்டாக எங்களை நினைத்தருள வேண்டுமாய் செபிக்கிறேன். பலகீனத்தோடு வேதனையோடு அப்பா நெருக்கப்படுகிற மனிதர்கள் நிமித்தமாய் ஒடுக்கப்படுகிற எல்லாருக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எல்லாவரையும் நீங்க பொறுப்படுத்திக்கொள்ளுங்கப்பா. யாரையும் தள்ளாதவர், யாரையும் கைவிடாத தேவன் மார்போடு அரவணைத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. பாதுகாப்பை தாங்கப்பா. இந்த புயலின் நிமித்தம் கூட யாருக்கு எந்த ஒரு அழிவும் சேதாரம் வராதபடி பாதுகாப்பை தந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.